Welcome to my channel S.A.J Academy. நம்ம இப்போ ஹிந்திக்காரவங்க கிட்ட கூட ஈஸியாக ஹிந்தியில் பேசலாம். சின்ன சின்ன வார்த்தைகளாக பார்க்கலாம். நீ நீன்னு சொன்னோன்னா தூன்னு சொல்லணும். நீங்கள் சொல்லும்போது தும். தாங்கள் மரியாதையாக கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கும்போது ஆப் யூஸ் பண்ணலாம். அதுலேயே ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். நீ வா அப்படின்னு சொல்கிறதுக்கு தூ ஆ சொன்னால் போதும். நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லும்போது தும் ஆவோ அப்படின்னு சொல்லணும். நீங்கள் வாங்க, தாங்கள் வாங்க, வாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆப் ஆயியே அப்படின்னு சொல்லணும். நீ போ அப்படின்னு சொல்கிறதுக்கு தூ ஜா. நீங்கள் போங்க, தும் ஜாவோ. நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆப் ஜாயியே. நீ கொண்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு தூ லா. நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தும் லாவோ. நீங்கள் கொண்டு வாங்க, வாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆப் லாயியே. அதாவது மரியாதையாக பெரியவங்க கிட்ட சொல்கிறது வந்து கொண்டு வாங்க, வாருங்கள் சொல்லும்போது ஆப் லாயியே அப்படின்னு சொல்லணும். நீ சாப்பிடு, தூகா. நீங்கள் சாப்பிடுங்க, தும் காவோ. தாங்கள் சாப்பிடுங்கள், ஆப் காயியே. நீ தூங்கு அப்படின்னு சொல்றதுக்கு தூ சோ. நீங்கள் தூங்குங்க, தும் சோவோ. தாங்கள் தூங்குங்க, ஆப் சோயியே அப்படின்னு சொல்லணும். நீ பாரு அப்படின்னு சொல்லுவோம்ல, தூ தேக். நீங்கள் பாருங்க, தும் தேக்கோ. நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஆப் தேக்கியே. இங்கே நீ கேளு, தூ சுன். நீங்கள் கேளுங்க, தும் சுனோ. நீங்கள் கேளுங்க, ஆப் சுனியே அப்படின்னு சொல்லணும். படி, தூ பட். நீங்கள் படிங்க, தும் படோ. தாங்கள் படிங்க அப்படின்னு சொல்லும்போது ஆப் படியே. நீ உட்காரு அப்படின்னு சொல்லும்போது தூ பைட். நீங்கள் உட்காருங்க, தும் பைட்டோ. நீங்கள் உட்காருங்க, ஆப் பைட்டியே. நீ கொடு அப்படின்னு சொல்லும்போது தூ தே. நீங்கள் கொடுங்க, தும் தே தோ. நீங்கள் கொடுங்க, தாங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆப் தீஜியே. அதே மாதிரி நீங்கள் எடு அப்படின்னு சொல்லும்போது து லே. நீங்கள் எடுத்துக்கோங்க, தும் லே லோ. தாங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது ஆப் லீஜியே. நீ செய் அப்படின்னு சொல்லும்போது தூ கர். நீங்கள் செய்யுங்க, தும் கரோ. ஆப் கீஜியே அப்படின்னு சொல்லணும். நீ நில்லு அப்படின்னு சொல்லும்போது தூ ருக். நில்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது தும் ருக்கோ. தாங்கள் நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆப் ருக்கியே அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி சென்டென்ஸுக்கெலாம் நம்ம வந்து சென்டென்ஸாக யூஸ் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.